அல்லாஹ் சொன்னான், வஜஅல பைனக்கும் மவத்தத்த வரஹ்மா, உங்கள் ரெண்டு பேருக்கு மத்தியில் அன்பையும் கருணையையும் அல்லாஹ் ஏற்படுத்தினான். ஒரு மனைவிக்கு கணவன் மீது அன்பை, கணவனுக்கு மனைவியின் மீது அன்பை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். ஏன்? அன்புதான் இந்த வாழ்க்கை. குலால போய் முடியாது, பஸ்கில போய் முடியாது, தலாக்கில போய் முடியாது. கணவனுக்கு மனைவி மீது அன்பில்லை என்றாலோ, மனைவிக்கு கணவன் மீது அன்பில்லை என்றாலோ, இது விவாகரத்தாகத்தான் போய் முடியும். காரணம், அன்புதான் இந்த வாழ்க்கையை ஆளுகிற சக்தி. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கயிற்றிலே போட்ட முடிச்சு ஆயிஷா என்றார்கள். நாளுக்கு நாள் இறுகிட்டே போகும், விவகாரங்கள் வரலாம், கணவன் மனைவிக்கு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம், மோதல்கள் வரலாம். அது வாழ்க்கையின் ரசனை. சும்மாவே இருந்தா வாழ்க்கை போர் அடிக்கும். திடீர்னு ஒரு சண்டை மனைவிட்ட போட்டா அன்னைக்கு கொஞ்சம் வாழ்க்கை ரசனையா இருக்கும். அதெல்லாம் எப்படி இருக்கணும்? ரசனைக்கும் ரசிப்பதற்குமாக இருக்க வேண்டுமே தவிர அது விவகாரத்துக்குரியதாக ஆக்கிவிடக் கூடாது.